வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடாவுக்கான பிரத்யேக தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவுக்கான விளம்பர அனுசரணைகளை வழங்கிக் கொண்டிருப்பது Saint Joseph's Master Construction I N C. கனடிய மண்ணில் உங்கள் கட்டட நிர்மாண தேவைகள் அனைத்திற்கும் நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம். Plumbing, electrical, flooring, painting, kitchen renovation, basement finishing, building permits என்று சொல்லி அனைத்து விதமான தேவைகளையும் ஒரே கூரையின் கீழ் அவர்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர் விளக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. தொடர்ந்து செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் மார்க் கர்னி இடையிலான பேச்சுவார்த்தையினுடைய விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் மார்க் கர்னிக்கு இடையிலான பேச்சுவார்த்தையிலே டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைப்பது தொடர்பான தன்னுடைய விருப்ப தெரிவினை சொல்லியிருந்தார். குறிப்பாக அந்த வீடியோவை பார்க்கின்ற போது டேங்கோ டேங்கோ எனப்படுவது ஒரு வகையிலான ஒரு நடனம், இருவர் இணைந்து ஆடுகின்ற ஒரு நடனம். டேங்கோவிற்கு இருவர் தேவை என்பது போல இது தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கும் இருவரினுடைய விருப்பங்கள் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கனடாவை இணைப்பது தொடர்பான விருப்ப தெரிவை முன்வைத்திருந்தார். அதன்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து இப்படியாக இருந்தது: அமெரிக்காவிற்கு மேலே ஒரு நேர்கோட்டை போட்டு இதை பிரித்திருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்கா கனடா இடையிலான ஒரு போர்டர் ஒரு நேர்கோடு போல இருக்கின்றது, அது அழகாக இல்லை, அந்த கோட்டை எடுத்து விட்டால் அழகான ஒரு நாடு இருக்கும் என்று சொல்லி அவர் கூறினார். மேலும் தான் ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பர் என்கின்ற ஒரு அடிப்படையிலே அவர் வந்து நிலங்களை வாங்கி அழகாக்கி விற்கின்ற வியாபாரத்திலே இருந்தவர் என்கின்ற அடிப்படையிலே ஒரு நிலத்தை எப்படி அழகாக்குவது என்று தனக்கு தெரியும் என்கின்ற தொனிப்பட அந்த கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அப்போது அதற்கு பதில் கொடுத்திருந்த மார்க் கர்னி இப்படியாக கொடுத்தார். என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பராக உங்களுக்கு தெரியும், சில இடங்கள் எப்போதுமே வாங்கப்பட முடியாதவை என்று சொல்லி. மேலும் கனடாவினுடைய ஓனர்களுடன், அதாவது கனடிய குடிமக்களுடன், மறைமுகமாக அதைத்தான் கனடாவினுடைய ஓனர்கள் என்று சொல்லி மார்க் கர்னி தெரிவித்திருந்தார். அந்த ஓனர்களுடன் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் பேசிய போது அவர்கள் கனடாவை விற்பதற்கு விருப்பம் இல்லை என்பதை தனக்கு தெரிவித்திருந்தார்கள் என்று சொல்லி மார்க் கர்னி மிகவும் ராஜதந்திரமான முறையிலே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு கோபப்படாமல், அதாவது நாங்கள் இதே இடத்திலே உக்ரைனினுடைய அதிபர் செலன்ஸ்கியை வைத்து பார்த்தோமாக இருந்தால் செலன்ஸ்கி கோபப்பட்டு அந்த மீட்டிங்கையே தலைகீழாக மாற்றிவிட்டார், அவர் ராஜதந்திரமான முறையிலே பேசவில்லை என்பது பலருடைய கருத்தாக இருந்தது. ஆனால் மார்க் கர்னியை பொறுத்தவரையிலே மிகவும் லாபகமாக அந்த சூழலை கையாண்டார். அது அவருடைய ராஜதந்திர பேரம் பேசும் திறனை வெளிப்படுத்தி காட்டியிருந்தது. நேயர்கள் விரும்பினால் அந்த வீடியோவை நான் சேனலினுடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைக்கின்றேன். ஏனென்றால் நேரடியாக அந்த வீடியோவை இங்கே இணைப்பதற்கான காப்புரிமைகள் எம்மிடம் இல்லை என்பதால் அதை இணைக்க முடியாது. ஆனால் அதை பார்க்கின்ற போது முழுக்க முழுக்க எந்த அளவிற்கு ஒரு கைதேர்ந்த ராஜதந்திரியாக மார்க் கர்னி இருந்திருக்கிறார் என்பது புரியும்படியாக இருந்தது. அதிலும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகையிலே கனேடிய சிட்டிசன்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு tax cut, massive tax cut, military பாதுகாப்பு, மெடிக்கல் கேர், இன்னும் பல பல நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி ஆசை வார்த்தைகள் பலவற்றையும் கூறியிருந்தார். ஆனால் சிம்பிளாக மார்க் கர்னி அதை அந்த சூழலை லாபகமாக கையாண்டு அதை மறுத்துவிட்டு இந்த கனடாவை விற்கின்ற நோக்கம் நமக்கு இல்லை, ஆனால் பாதுகாப்பு மற்றும் ஏனைய விவகாரங்களிலே கூட்டாண்மை, அதாவது பார்ட்னர்ஷிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். மேலும் மார்க் கர்னியினுடைய கருத்து இப்படியாக இருந்தது, நாங்கள் இந்த டாக்ஸ் ரிடம்ஷன் தொடர்பாக எந்த ஒரு பெருமளவிலான கோரிக்கைகளையும் வைக்கவில்லை. இந்த மீட்டிங் முழுக்க முழுக்க இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கின்ற நட்புறவை வலுப்படுத்த வேண்டிய ஒரு மீட்டிங்காகத்தான் இருந்தது என்பதை அவர் தெரிவித்திருந்தார். மேலும் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே முன்னாள் அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ தொடர்பான அவருடைய நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு வந்து அதிகாரம் இருப்பது ட்ரம்புக்கு பிடிக்கவில்லை, அதாவது ஜஸ்டின் ட்ரூடோவையே ட்ரம்புக்கு பிடிக்கவில்லை. ஆனால் மார்க் கர்னியை பொறுத்தவரையிலே அமெரிக்க அதிபருடன் நல்ல ஒரு நட்பு நிலையை வெளிப்படுத்தி காட்டியிருந்தார். நிச்சயமாக இதனுடைய எதிர்வினைகளை வைத்து பார்க்கின்ற போது இந்த வரி குறைப்புகள் வருவதற்கான சாத்தியப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதே போல இருதரப்புகளும் பரஸ்பரம் விட்டுக் கொடுப்புகளை செய்ய இருக்கின்ற வாய்ப்புகளும் தெரிகின்றது. அதே போல ஒரு விடயத்திலே டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தோமாக இருந்தால் மார்க் கர்னியை பாராட்டி இருந்தார். அதாவது கனடா தற்போது தன்னுடைய இராணுவத்திற்கான பங்களிப்பை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது, அதாவது நேட்டோவுக்கான பங்களிப்பை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இது பார்ப்பதற்கு வரவேற்கக்கூடியதாக இருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் தரப்பானது தெரிவித்திருந்தது. முழுக்க முழுக்க இது ஒரு வெற்றிகரமான அரசியல் ரீதியாகவும் சரி ராஜேந்திர முறையிலும் சரி சாத்தியமான அனைத்து அணுகுமுறைகளையும் மார்க் கர்னி பயன்படுத்திய ஒரு மீட்டிங்காக இது இருந்தது. உலக அரசியல் விமர்சகர்கள் பலரும் வியந்து பாராட்டத்தக்க வகையிலே உண்மையில் மார்க் கர்னி இந்த அசாத்தியமான ஒரு சூழலை சாதகமாக்கி இருந்தார். நிச்சயமாக அதற்கு பாராட்டுக்கள். நேர்கள் உங்கள் கருத்தை கூட கமெண்டிலே தெரிவிக்கலாம். மார்க் கர்னியினுடைய இந்த ராஜதந்திர தொடர்பாடல் திறன் தொடர்பாக நான் அந்த வீடியோவை நேர்களுடன் வாட்ஸ்அப் குழுவிலே பகிர்கின்றேன். அதே போல நேர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால்,
ஹாய், என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன அறிவித்தல். லாஸ்ட் டைம், அதாவது இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதல் போட்ட வீடியோ ஒன்று பத்தாயிரம் வியூ வந்துச்சு, ஏறக்குறைய ஒன்பதாயிரத்தி எழுநூறு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரம், ஐயாயிரம், மூவாயிரம் அப்படின்னு சொல்லி குறைஞ்சிட்டு வருது. இடையில கூடவும் வந்துச்சு. பட் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் ஸ்டாண்டர்டில் எந்த ஒரு குறையும் விடலை. முடிஞ்ச அளவுக்கு துல்லியமான தரவுகளை நேர்களுடன் உடனுக்குடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஏன் வியூ குறையுது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறப்போ மெயின் ரீசன் சப்ஸ்கிரைபர் இல்லாமல் பார்க்கிறது. ஸோ பெரும்பாலானவர்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. ஆனால் திரும்ப திரும்ப பார்க்குறாங்க, அதில் சந்தோஷம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவர்களினுடைய அளவு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே மறந்துடாமல் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இலவசமாக ஒரு சப்ஸ்கிரைப் கீழே இருக்குது, அதை பண்ணிடுங்க.
நாங்கள் பண்ணுறதெல்லாம் தரமான துல்லியமான தரவுகளை தரோம். ஒருவேளை குறை நிறைகள் இருந்தால் அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி கெட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அனைத்து செய்திகளும் யூடியூப் அல்கோரிதம் உங்களோட ஃபீடுக்கு கொண்டு வந்து தந்துடும். ஸோ மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Don't forget. Thank you.
டொரண்டோவிலே சாலையோர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றது தொடர்பாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. டொன்வலி பார்க்வே பகுதியிலே யோக் மில் சாலைக்கு செல்லும் வடக்கு புற வெளியேறும் வழியில்தான் இந்த சாலையோர துப்பாக்கிச் சண்டை தொடர்பாக போலீசார் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு கருப்பு நிற கார் ஒன்று மற்றொரு வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் வாகனத்திற்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, யாருக்கும் காயமில்லை என்று சொல்லி அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஓடிக்கொண்டிருந்த காரில் இருந்தா துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது அல்லது நிறுத்தி சுடப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகளும் நடத்தப்படுகின்றது. அதனூடாக சிசிடிவி காட்சிகளை இலகுவாக அடையாளம் காணலாம் என்று போலீசார் கருதுகிறார்கள் போல தெரிகிறது. இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது மே மாதம் ஆறாம் தேதி, அதாவது நேற்று காலை நான்கு மணியளவில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக தகவல்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பு எடுத்து தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, யோக் பகுதியிலே ஜிடிஏவின் யோக் பகுதியிலே பார்த்தோமாக இருந்தால் நபர் ஒருவர் கடுமையாக காயமடைந்திருக்கின்றார். ஒரு கத்திக்குத்து தாக்குதலின் காரணமாகத்தான் அந்த நபர் காயமடைந்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை கத்திக்குத்து தாக்குதலை செய்ததாக சந்தேகிக்கப்படுகின்ற நபரை தற்போது போலீசார் கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை கியூபெக் பகுதியிலே பார்த்தோமாக இருந்தால் நூற்றி பதினைந்து குற்றங்கள் ஒரு நபருக்கு மேலே, ஒரு தனி ஒருவருக்கு மேலே சுமத்தப்பட்டிருக்கின்றது. கத்திக்குத்து தாக்குதல்கள், திருட்டுக்கள், போலீசாரினுடைய கருவிகளை சேதப்படுத்துதல், பல கார் சேசிங் சம்பவங்களுடன் தொடர்பட்டிருக்கின்ற குற்றத்தின் அடிப்படையில் தான் ஒரு நபர் ஒருவருக்கு எதிராக நூற்றி பதினைந்து வழக்குகள் போலீசாரினால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே மோசடியான முறையிலே வேலை பெற்று இருநூறுக்கும் அதிகமான நோயாளிகளுக்கு நர்ஸாக சிகிச்சை வழங்கிக் கொண்டிருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இருபத்தி நான்கு வயதான மெட்லின் ஸ்டென்ஹவுஸ் எனப்படுகின்ற பெண் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒன்டாரியோ நீதிமன்றத்திலே வீட்டுக்காவல் தண்டனையுடன் இருநூற்றி நாற்பது மணி நேர சமூக சேவை எனப்படுகின்ற தண்டனையையும் பெற்றிருக்கின்றார். மேலதிகமாக அவருக்கு நாற்பதாயிரம் கனேடிய டாலர்கள் அபராதமாகவும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. பொய்யான கல்வி ஆவணங்கள், நர்ஸ் போன்ற நடிப்பு, போலியான இளநிலை பட்டப்படிப்பு புகைப்படம் ஆகியவற்றை பயன்படுத்தி மருத்துவமனை ஒன்றிலே இவர் வேலை பெற்றிருக்கின்றார். மேலும் இவருக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களும் இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மருத்துவ துறையிலே இருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்படியானவர்களை பொதுமக்கள் ஹயர் பண்ணுகிறார்கள். ஆகவே வேலைக்கு ஆட்களை எடுக்கின்ற போது சரியான முறையிலே உண்மையான சான்றிதழ்களை உறுதிப்படுத்தி வேலைக்கு ஆட்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி மருத்துவமனை தரப்புகளுக்கு நீதிபதி தன்னுடைய கண்டனங்களையும் பதிவு செய்திருந்தார். உண்மையிலேயே நேயர்களை பார்த்தோமாக இருந்தால் தற்போது கனடாவிலே புதிதாக வேலை தேடுகின்ற பலரும் போலியான சான்றிதழ்களை பயன்படுத்தி வேலைகளை தேடுகின்ற ஒரு செயற்பாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இவர்களுக்கு உதவுவதற்கென்று ஒரு மோசடி கும்பல்களே ஒருங்கிணைக்கப்பட்டு செயற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படியானவர்களை நம்பி பணத்தை கொடுத்து போலியான தரவுகளை வாங்கினால் அவை சரிபார்க்கப்படும் போது, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செய்யப்படுகின்ற போது நிச்சயமாக மாட்டுவீர்கள். அது உங்களுடைய கனடிய கனவை ஒட்டுமொத்தமாக சிதைத்துவிடும். நிரந்தரமாக அந்த நாட்டிலே நீங்கள் இருக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இப்போது பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, சாதாரணமான வேலைகளுக்கு கூட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செய்யப்படுவது அங்கே மிகச் சாதாரணமாகிவிட்டது. ஆகவே வேலை அத்தியாவசியமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே குறுக்கு வழிகளை ஒரு சிலர் நாட முயற்சிப்பார்கள். ஆனால் நாடினால் நிச்சயமாக அந்த டேட்டா பேசஸ் இருக்கும். அது இன்று இல்லாவிட்டாலும் எதிர்காலத்தில் உங்களுக்கு நிரந்தரமான சிக்கல்களை ஏற்படுத்த வாய்ப்பு மிக அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அந்த விடயத்திலே மிகவும் அலர்ட்டாக இருங்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. தொடர்ச்சியாக நம்முடைய கனடியன் வேகன்சி சேனலை பொறுத்தவரையிலே இன்று பிரிண்டிங் சூப்பர்வைசருக்கான வேகன்சி ஒன்று வந்திருக்கின்றது. மைதான பராமரிப்பாளர் ஒருவர், சூப்பர்வைசர் ஒருவருக்கான வேகன்சி, வீட்டு பணியாளர், கிரேன் ஆபரேட்டர், தோட்ட வேலையாள், கோழிப்பண்ணை வேலையாள், சமையல்காரர், பஞ்சர் பார்ப்பவர் மற்றும் கார் கழுவுவோருக்கான வேகன்சி என்று சொல்லி பத்து வேகன்சிகளினுடைய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே சில வேகன்சிகளை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பர்மிட் இல்லாமல் கூட அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனுடைய விவரங்களை வந்து அந்த சேனலிலே வெளியிட்டிருக்கின்றோம். அதாவது கனடியன் ஜாப்ஸ் தமிழ் சேனலிலே வெளியிட்டிருக்கின்றோம். நேயர்கள் பார்க்கலாம். சேனலுக்கான இணைப்பு மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பினுடைய லிங்க் வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைந்து கொள்ளுங்கள். அத்தோடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.